ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். சனி வக்ர பலன்கள் 2024. இப்போ சனி பகவான் வர ஜூன் 29ஆம் தேதி வக்ரம் அடைகிறாரு. அவர் நவம்பர் 15 வரையும் வக்ர நிலையில் தான் இருக்கார். இந்த வக்ர நிலையில் இருக்கும்போது பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். பொதுவாக மேச ராசிக்காரங்களுக்கு தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ரெண்டு தொழில் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா தொழில் ஸ்தான அதிபதியே 11ஆம் இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் அதிபதியாக இருக்கிறதுனால ஒரு வேலை செஞ்சால் இன்னொரு தொழில் செய்யலானுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். இந்த மேசராசியில் பிறந்தவங்களுக்கு சில பேர் தொழில் செய்யும்போது ரெண்டு தொழில் செய்கிற மாதிரி இவங்களே ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திடுவாங்க. இது மாதிரி தான் இவங்களுக்கு தொழில் அமையுது. இப்போ இந்த வக்ர பலன்கள் எப்படி இருக்கும்? இப்போ வக்ர பலன்னா என்னன்னு முதல்ல சொல்லிடுறேன். உங்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துல கும்ப ராசியில் சனி பகவான் இருக்கார். சனி பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் நல்லா தான் இருக்கார். ஆனால் உங்கள் ராசிக்கு பல விஷயங்களில் தடங்கள், தடை, மோசமான அனுபவங்கள், எதிர்பார்த்த காரியம் எதுவும் நடக்காமல், அதே போல் வர வேண்டிய பணம் வராமல், இடம் பிரச்சனை, வீடு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இதெல்லாம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்கள் ராசியை சனி பகவான் பார்க்குறாரு. இப்போ சனி வக்ரம் அடைகிறதுக்கு என்ன காரணம், வக்ரம் அடைகிறதுனா என்னன்னு நான் சொல்கிறேன். சனி பகவான் வக்ரம் அடைஞ்சாருன்னா சனி பகவானோட இயல்பு தன்மையிலேருந்து மாறுவார். அவர் எப்போவுமே ஸ்லோவாக இருப்பார். ஸ்லோவானா எந்த காரியத்தையும் உங்களுக்கு தடையாக கொடுத்துக்கிட்டு இருப்பார், ரொம்ப தாமதப்படுத்துவார். அந்த தாமதத்தை இந்த வக்ர நிலையில் இருக்கும்போது உடனே நடக்கும், ஸ்பீடாயிரும், வேகம் வந்துடும். அதை தான் வக்ர நிலைங்கிறோம். இப்போ சனி பகவான் கோச்சாரத்தில் 11ஆம் இடத்துல இருக்காருன்னா, கோச்சாரத்தில் சூரியன் சனி இருக்கிற இடத்துலேருந்து 5வது இடத்துலேருந்து 9ஆம் இடம் வரையும், அதாவது இப்போ உங்களுக்கு கும்பத்தில் இருக்கார், அவர் மிதுனத்துக்கு போய் துலாம் வரையும் 9ஆம் இடம் வரையும் உங்களுக்கு அந்த சனி இருக்கிற இடத்துலேருந்து 9ஆம் இடம் வரையும் போகிற வரையும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா வக்ர நிலையில் தான் இருக்கும். இந்த வக்ர நிலையில் இருக்கிற 140 நாள் உங்களுக்கு எந்த ஒரு காரியமும் உடனே நடக்கும். சனி பகவான் 11லேருந்து உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. உங்கள் காரியம்லாம் எல்லாமே நீங்கள் எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் எல்லாமே தடையாக இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இவ்வளோ நாளாக உங்களுக்கு எந்த முயற்சி பண்ணாலும் உங்கள் முயற்சிகள் பூரா தடையாக தான் இருக்கும். முதல்ல உங்கள் எண்ணங்களில் எதுவுமே நிறைவேறாது. எதையாவது நினச்சி ஒன்று செஞ்சால் அதை வந்து தடையாக தான் இருக்கும். இப்போ வக்ர நிலையில் எப்படி இருக்கணும்னு கேட்குறீங்களா? இப்போ ஒரு ஏரியாவில் கரண்ட்டு போயிடுச்சு, கரண்ட்டே இல்லாமல் இருக்குது. திடீர்னு கரண்ட்டு வந்தால் இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் உங்களுக்கு, அது மாதிரி வரும். இப்போ உங்களுக்கு தடையாக பிரச்சனையாக இருக்கிறதுக்கெல்லாம் திடீர்னு கரண்ட்டு வந்து லைட் எரிஞ்சால் எப்படி இருக்கும், எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். லைட் எரியறது வந்து நம்ம அதை பார்த்து சந்தோஷப்பட மாட்டோம். ஆனால் கரண்டே இல்லாமல் ஒரு வாரமாக பீஸ் போயிருக்கோம் ஏரியாவில், திடீர்னு கரண்ட்டு வரும், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். கரண்ட்டை பார்த்தோன்னு சந்தோஷம். அது மாதிரி தான் இந்த வக்ர நிலையில் சனி பகவான் வந்து இருக்கும்போது ஜூன் 29க்கு அப்புறம் உங்கள் காரியங்கள்லாம் கடகடன்னு நடக்கும். எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். ஏன்னா மூணாம் பார்வையே வந்து சனி வக்ரம் பெற்று உங்கள் ராசியை பார்க்குறதுனால உங்கள் சூழ்நிலையில் நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துருவீங்க, எதுக்கும் தயக்கப்பட மாட்டீங்க. சூழ்நிலையும் உங்களுக்கு அந்த மாதிரி அமையும். உங்கள் சிந்தனையெல்லாம் கொஞ்சம் தெளிவு இருக்காது, கொஞ்சம் அதில் கவனமாக இருக்கணும். கோபம் அதிகமாக வரும், நிதானம் வந்து குறையும். வார்த்தைகளில் கொஞ்சம் அதிகப்படியான யோசிக்காமல் சில வார்த்தைகளை நீங்கள் பேசுவீங்க. தலையில் சில பேருக்கு பிரச்சனை வரும். ஏன்னா அந்த மூணாம் பார்வையை வக்கரம் பெற்று பார்க்குறதுனால, உங்கள் ராசியை பார்க்குறதுனால உங்களுக்கு வந்து அது மாதிரி தலையில் பிரச்சனை வரலாம். அதே போல் பார்த்திங்கன்னா பொதுவாக இந்த சனி பகவான் வக்ரம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு உற்சாகம் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு இதுலேயும் தயக்கமே உங்களுக்கு இருக்காது. உடனே அதை செய்யணும்னு நினைப்பீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையை அஞ்சாம் வீட்டை பார்க்குறாரு. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் மனசோர்வு இருக்கும், மன கஷ்டம் வரும். அதே மாதிரி அவங்க விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் அவசரப்பட்டு சில முடிவுகளை எடுக்கிற மாதிரி இருக்கும். குலதெய்வத்துக்கு விஷயங்களில் ஏதாவது கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். நீங்கள் ரொம்ப நாளாக குலதெய்வத்துக்கு போகாமல் இருந்தீங்கன்னா இப்போ போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பித்திரு காரியங்கள் ஏதாவது விட்டு போயிட்டுருந்துச்சுன்னா அது இப்போ செய்யக்கூடிய நிலை வரும். பூர்வீக சொத்துல பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா அது இப்போ சரியாகும். அதே போல் இந்த பங்காளிகள் ஊரில், சொந்த ஊரில் சில விஷயங்கள் வந்து உங்களோட தொடர்பில் வரும். அது உங்களுக்கு பாதகமாக இருந்தால் அது சாதகமாக முடிஞ்சிடும். பொதுவாக அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 10ஆம் பார்வையை 8ஆம் வீட்டை பார்க்குறாரு. இந்த 8ஆம் வீடை பார்க்குறது எப்படின்னா உங்களுக்கு வந்து உடலில் அந்த அஜீரண கோளாறு, உடல் சம்மந்தமான நோய், உடலில் கழிவு பொருட்கள், கழிவு வெளியாகிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை, உடம்புல சூடு, இந்த மாதிரியெல்லாம் வந்து உண்டாகும். அதே மாதிரி சில தவறான மனிதர்களோட தொடர்பு ஏற்படுறதுக்கு இந்த நேரத்தில் வந்து வாய்ப்புகள் அதிகம். அதனால் ஏமாற்றத்தை உண்டாக்கும், அவசரப்பட்டுருவீங்க. வக்ர நிலையில் சனி பகவான் இருக்கார். தொழில் விஷயமாவோ வியாபார விஷயமாவோ இல்லை உங்கள் வேலை விஷயமா யாராவது உங்களை ஏமாற்ற முயற்சி பண்ணலாம். ஏதோ ஒரு உங்களுக்கு ஆசை வார்த்தையோ ஏதோ ஒன்று சொல்லி உங்கள்கிட்ட இருந்து அபகரிக்க பார்க்கலாம். இதில் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வக்ரம் பெற்றிருக்கும்போது யோசிக்கக்கூடிய நிலையை உங்களுக்கு உருவாக்காது. நீங்கள் எதுவும் அவசரப்பட்டு தான் எல்லா முடிவையும் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு சில யோகங்களும் இருக்குது. சனி பகவான் வந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருக்கார். அவருடைய தொடர்பு 5ஆம் இடத்துக்கு கிடைக்கிது, அதுக்கடுத்து 8ஆம் இடத்துக்கு கிடைக்கிது. இந்த 3 இடமே ஒரு சிறப்பான ஒரு நிலையை உண்டாக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாட்ரி யோகம், ஷேர் மார்க்கெட்லேருந்து திடீர்னு பணம் கிடைக்கிறது, அதே போல் எப்போ வர வேண்டிய பணம், ஏதாவது ஒரு அரசில் நிலுவைத் தொகை இருக்கிறது, அது மாதிரி இடம் விற்று பணம் வர வேண்டியது, சொத்து விஷயமாக பணம் வர வேண்டியது இருந்தால் அந்த மாதிரி பணம் வரும். ஏன்னா 11ஆம் இடங்கிறது லாபம், 5ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டம், 8ஆம் இடங்கிறது திடீர் பணம் வரவை கொடுக்கறது. அதனால் மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல யோகமும் இருக்குது. அதே மாதிரி தொழிலில் ரொம்ப முடங்கி போய் கிடந்தால் திடீர்னு வளர்ச்சி உண்டாகும், வியாபாரத்துலேயும் அந்த மாதிரி. அதே போல் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த நேரத்தில் வந்து யாருடைய ஆலோசனையும் கேட்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு ஆலோசனை இந்த நேரத்தில் சொன்னாலும் சரியாக வராது. உங்களுக்கு பார்த்திங்கன்னா சுய முடிவுகளை அதிகமாக எடுப்பீங்க. சனி பகவான் வந்து வக்ரம் பெற்று உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால் நீங்கள் வந்து சுய முடிவுகளை தான் அதிகம் எடுப்பீங்க. சனி பகவான் வந்து உங்கள் ராசியை பார்க்கும்போது ராசியில் வந்து இந்த சுக்கிரனோட நட்சத்திரம் இருக்குது, பரணி நட்சத்திரம். அதனால் அவங்களுக்கு சொத்து, இடம், வீடு இது சம்மந்தமாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பிரச்சனையில் வந்து உங்களுக்கு இப்போ கொஞ்சம் சாதகமான நிலை வரும். சாதகமானனா ஒரு முடிவு வரும். சில பேர் வந்து இடம் வாங்குறதுக்கு பணத்தை கொடுத்துருப்பாங்க, அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் மீதி அமௌண்ட்டு கொடுக்கறதுக்கு யாரையாவது நம்பி சொல்லியிருப்பாங்க. நீங்கள் யாரை நம்பி சொன்னீங்களோ அங்கே பணம் கிடச்சிருக்காது. அதனால் நீங்கள் கொடுத்த பணத்துக்கு பிரச்சனையாக இருக்கும், அட்வான்ஸ் கொடுத்த பணத்துக்கு. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த வக்ர நிலையில் ரொம்ப இருக்கும்போது அதுக்கு ஒரு நல்ல முடிவு வந்துடும். சாதகமாகவும் இருக்கும், அதுக்கு நல்ல முடிவும் கிடைச்சிரும். அதனால் இந்த சொத்து பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முடிவு வரும். அதே போல் 16ஆம் இடங்கிறது மூத்த சகோதரர், நெருங்கிய நண்பர்கள், இவங்களால் வந்து ஏதாவது ஒரு அவசரமான ஒரு சூழ்நிலையில் ஒரு பேச்சுவார்த்தையிலையோ எதுலேயோ ஒரு சில விஷயங்களில் சங்கடங்களாக உருவாக்கக்கூடிய நிலை இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த சகோதரர் சகோதரிகள் விஷயத்தில் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்கும். ஏன்னா இந்த 3ஆம் இடம் உங்கள் ராசிக்கு சனி பகவான் பார்க்குறது 3ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. அது செவ்வாயோட ராசியாக இருக்குது, சகோதரரை சொல்லலாம். அதுக்குள்ளே இருக்கிற இந்த பரணி நட்சத்திரம் சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி பங்காளி பிரச்சனை, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் ஒரு முடிவான ஒரு நிலைக்கு வந்துடும். அதே போல் வேலை, தொழில் இந்த விஷயங்களில் நீங்கள் வந்து ஒரு நல்ல அவசரப்பட்டு எடுக்கிற முடிவாக இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நிதானமாக ரொம்ப தடையாக நடக்கவே நடக்குமா நடக்காதான்னு நீங்கள் யோசித்து பார்த்த தொழிலெலாம் உடனே நடக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு நல்ல ஒரு வழியும் கிடைக்கும். பொதுவாக மேச ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர நிலையில் பார்த்திங்கன்னா உங்களுடைய கவலைகள்லாம் கொஞ்சம் குறையும். அதே போல் நல்ல விஷயங்கள் அதிகம் நடக்கும். அது இந்த சூழ்நிலையில் வந்து வக்ரம் பெற்று சனி பகவான் இருக்கிறது மேசராசியை பொறுத்த வரையும் நல்ல ஒரு பலனை தான் சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் வந்து 10ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கார் மேசராசிக்காரங்களுக்கு. எப்போவுமே அவங்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் வந்து அவ்வளவு வேகமாக நடக்காது, வியாபாரமும் அது மாதிரியே இருக்கும். வேலைக்கு போனால் கூட ஒரு நல்ல ஒரு உயர்வு உடனே எதுவுமே ஒரு ப்ரொமோஷனோ இல்லை வேலையில் சம்பள உயர்வோ எதுவும் வந்து நடந்துடாது. ஏன்னா அந்த 10ஆம் இடத்துக்கு சனி பகவான் காரகத்துவமாக இருக்கிறதுனால எதுவும் வந்து நிதானமாக லேட்டாக தான் நடந்துக்கிட்டு இருக்கும். வேலைக்கு போய் சேர்றது கூட லேட்டாக போய் சேர்ற மாதிரி இருக்கும். அதே போல் வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப தாமதமாகும். தொழில் வியாபாரத்துலேயும் முன்னேற்றங்கிறது ரொம்ப ஒரு ஸ்லோவாக தான் நடக்கும். ஆனால் இந்த நிலையில் வக்ரம் பெற்று இருக்கும்போது வேகமாக நடக்க ஆரம்பிச்சிடும். உங்களுடைய மேசராசிக்காரங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் மேச ராசிக்காரங்களுக்கு வக்ர நிலையில் சனி பகவான் இருந்தார்னா தொழில், அதனால கிடைக்கக்கூடிய லாபம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சீக்கிரம் கிடச்சிருக்கும், நல்ல ஒரு அமைப்பாகவும் இருக்கும். ஆனால் வக்ர நிலையில் இல்லாமல் இருந்தால் ஏன்னா சனி பகவானோட இயல்பு வந்து எப்போவுமே எல்லாத்தையும் தாமதமாக கொடுக்கறது, எல்லாத்துலேயும் நிதானமாக இருக்கிறது. இந்த நிலை தான் உங்களுக்கு வேலை, வியாபாரம், தொழில் இந்த மாதிரி விஷயங்களை வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த நிலையில் வந்து இப்போ நடக்கிற இந்த வக்ர நிலை வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு இருக்கணும். உங்களுக்கு இப்போ திசா புத்தி நடக்கணும், இல்லைன்னா திசா புத்தி நடத்துகிற கிரகம் வந்து சனி பகவானோட நட்சத்திரத்தில் இருக்கணும், இல்லை கோச்சார ரீதியாக உங்களுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இது நடந்துக்கிட்டு இருக்கணும். ஏதோ ஒரு வகையில் சனி பகவான் தொடர்பு இருந்தால் தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்லியிருக்கிற பலன்கள் வந்து முழுமையாக நடக்கும். நல்லதோ கெட்டதோ, பாதிப்பு இருந்தாலும் சரி, நல்ல விஷயங்கள் நடந்தாலும் சனி பகவானோட தொடர்பு வந்து உங்கள் ஜாதகத்தில் இப்போ நடக்கிற இந்த சனி வக்ர நிலையில் வந்து ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்கணும். தொடர்பு இல்லாமல் எந்த ஒரு பலனையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து வக்ர நிலையை பற்றி நான் பேசியிருக்கேன். இருந்தாலும் இது வந்து இப்போ நடக்கிற திசா புத்திக்கும் உங்களுக்கு, அதான் திசா புத்தினா சனி திசை சனி புத்தி, அல்லது சனி பகவான் நட்சத்திரத்துலன்னு ஏதோ ஒரு கிரகம் வந்து திசாவோ புத்தியோ நடத்தணும். அதே சமயத்தில் உங்களுக்கு ஏழரை சனி அஷ்டம சனி இது மாதிரி ஏதோ ஒரு சனி பகவானோட தொடர்பு உங்களுக்கு இருந்தால் உங்களுக்கு இந்த நல்லதோ கெட்டதோ அதோ பாதிப்புகளோ இல்லை நல்ல விஷயங்களோ வந்து அதிகமாக நடக்கும். மற்றபடி உங்களுக்கு பாதிப்புகளோ இல்லை மிகப்பெரிய அளவுக்கு நல்ல பலன்களோ இதை வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் சனி பகவானுடைய நல்ல ஒரு அமைப்போடு இந்த மேச ராசிக்கு பார்த்திங்கன்னா இப்போ நான் சொல்லியிருக்கிற பலன்கள் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன். நான் இப்போ இதில் வந்து ஓரளவு தெளிவாக தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா பலன்கள் சொல்லும்போது கோச்சார ரீதியாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். கோச்சார ரீதியாக சொல்லும்போது அந்த பலன்களே உங்களுக்கு சரியாக நடந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு அதாவது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், அதே போல் இந்த லாட்ரி, ஷேர் மார்க்கெட்லாம் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.